போட்டி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஜனவரியிலிருந்து மே மாதத்துக்காக ஆன்லைன் டோக்கன் முறையை ரத்து செய்ய வேண்டும். அந்தந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டியில் அந்தந்த மாவட்ட மாடுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு நாங்கள் கோரிக்கைக்காக இதை ஏன் கேட்கிறோம்னா, நிறைய அரசியல் தலையீடுகளும் அதிகாரம் படைத்தவங்களும் ஆட்சி படைத்தவங்களும் மட்டும்தான் அவங்களால ஜல்லிக்கட்டு மாட்டை கொண்டு வந்து அடைக்க முடியும். வெளியூர் மாடெல்லாம் உயரமா எங்கள் ஊரில் வரும். பக்கத்து ஊர் மாடு ஒரு ஊரில் நடக்குதுனால மாடை கொண்டு அடைக்க முடியல. இவங்களா கள்ள ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கு மட்டும் டோக்கன் கொடுக்குறாங்க. முதலில் வருவதற்கு முன்னுரிமைங்கிறது தான் அந்த கான்செப்டே ஆன்லைன் டோக்கனு. ஆனால் அது கிடைக்கல. அப்போ உள்ளூர் மாடுகள் எல்லாம் போட்டிக்கு தயார் பண்ணியும் பங்கெடுக்க முடியாமல் நாளைக்கு வெட்டு மாடாக போக வேண்டிய அவலம் இங்கே இருக்குது. அதனால் ஆன்லைன் முறை ரத்து செஞ்சுட்டு, அப்படி ஆன்லைன் முறை இருந்தாலும் எங்களுக்கு எழுபது சதவீத மாடுகள் திருச்சி மாவட்டம்னா திருச்சி மாவட்டத்தில் உள்ள மாடுகளுக்கு எழுபது சதவீத மாடுகள், நமக்கு முப்பது சதவீத மாடுகள் வெளியூரில் நடந்துச்சுன்னா அந்தந்த ஊர் மாடுகளும் காளைகளும் சிறப்பாக செயல்பட முடியுங்கிறது எங்களோட கருத்து. முதல் டோக்கனை இவங்களே பிரிச்சுக்கிறாங்க. இது இல்லாமல் விஐபி டோக்கன் ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த டோக்கன் கொடுக்குறாங்க. முந்நூறாவது மாடு வந்து இப்போ அவுத்துருக்காங்க, இரநூத்தி எண்பதாவது மாடு போயிருச்சுன்னா டோக்கன் முடிஞ்சு போச்சு, நீங்கள் போங்கன்னு வெளியே அனுப்பிச்சு விட்டுறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பம். அரை மணி நேரம் தான் சர்வர் ஆன் ஆகுது. அதுக்குள்ளே நாங்கள் ஆன்லைனில் டோக்கன் பதிவு பண்ணணும். அப்போ அவங்க நிகழ்ச்சி நடத்துகிறவங்களும் இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ளவங்க அவங்க யாருக்கு முடிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் டோக்கன் கொடுக்குறாங்க, மற்ற யாருக்கும் கொடுக்குறது. இதை சரி செய்யறதுக்கு ஆன்லைன் டோக்கன் ரத்து பண்ணி உள்ளூர் மாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு மாவட்ட ஆட்சியர் நோக்கி வந்திருக்கோம். இது இல்லாம இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில முன்னூத்தி எழுபத்தி மூணு நம்பர் அந்த வாக்குறுதி சொல்லியிருக்காங்க. நாங்க காளை வளர்ப்பு வளர்க்குறவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நாங்க வந்து ஊக்கத்தொகையா கொடுப்போம்னு சொன்னாங்க. அது வரையும் இது யாரும் இதெல்லாம் கொடுத்தாதான் எங்களுக்கு கொஞ்சம் சரியா இருக்கும். உள்ளூர் மாடுகளுக்கும் உள்ளூர் மாடுபிடி வீரர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவமும் முக்கியத்துவமும் அளிக்கணும்னு ஆன்லைன் டோக்கனை ரத்து பண்ணணும். ரவிக்குமார், சமூக நீதி பேரவை, ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு.